இது வீடியோவின் மூன்றாவது பாகம். இந்த வீடியோ மூன்றாவது பாகம் பாருங்கள். அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க பாருங்கள். கீழே நேற்று போட்டிருந்தாங்களா, இன்றைக்கி ஃபில்லர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபில்லருக்கு அப்புறம் உங்களுக்கு மேலே சுற்றிலையும் வந்து அந்த அஸ்திவாரங்களை பறித்து பாருங்கள். தொட்டி பாருங்கள், இதுதான் தண்ணி தொட்டி. பக்கத்துலேயே அந்த சைடில் பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க் வரும். அந்த சைடில் செப்டிக் டேங்க் வரும். செங்கல் அடிக்கிறாங்களா, அந்த இடத்துல செப்டிக் டேங்க் வருங்க. இது வந்து இவ்வளோ ஹைட் வந்துச்சு பாருங்க இப்போவே. இது வந்து மேல் மட்டத்துக்கு வரையில் இந்த அளவுக்கு வரும் மட்டம் பாருங்கள். பக்கத்துலேயே போர் பாருங்கள், போர் பைப் அந்த வெள்ளையாக தெரியுறது தான் போரு. அது அந்த மட்டத்துக்கு மேலே வரையில் அவங்க போரை வந்து கம்மி பண்ணுவாங்க பாருங்கள். இந்த இது வந்து வீடியோவினுடைய மூன்றாவது பாகம். வீடு கட்டுற எல்லா நிகழ்வுகளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடு கட்டணும் அப்படின்னு கனவு ஆசைகள் இருந்தால் கண்டிப்பாக டெய்லி இந்த வீடியோ பாருங்கள். இப்படி தான் நம்ம கட்டுவாங்க வீடு அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரியும். சரிங்களா? இது வந்து மூணாவது ஸ்டெப்பு. அடுத்து வர ஸ்டெப்பு கண்டிப்பாக தெரியும், தெரியப்படுத்துகிறேன். வாழ்க வளமுடன்.